Thaiveedu August இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு. சிறீலங்காவின் செல்லா நெறியும் தமிழர்களின் செல் நெறியும். எழுதியவர் செல்வின் இரேனியஸ் மரியாம்பிள்ளை. வாசிப்பவர் பாவனி சிவகுமரன். இலங்கை தீவின் பொருண்மியம் மட்டுமல்ல, அரசியலும் இலகுவில் மீட்க முடியாத இருண்ட திசைக்குள் வேகமாக வீழ்ந்து கொண்டிருக்கின்றது. புரட்சிக்காரர்களின் அழுத்தம் காரணமாக அதி உத்தம சனாதிபதி பதவியை விட்டு தப்பி வெளியேறிய கோட்டாபாய ராஜபக்ஷவுக்கு பின்னால் அவரால் பிரதமராக நியமிக்கப்பட்டிருந்த ரணில் விக்ரமசிங்க தற்போது இடைக்கால சனாதிபதியாக பாராளுமன்றத்தினால் பெரும்பான்மையுடன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவரது சனாதிபதி தெரிவு ஸ்ரீலங்கா சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பில் குறிப்பிட்டுள்ள பிரமாணங்களின்படி முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்பதில் எவருக்கும் ஐயமில்லை. ஆனாலும் சனநாயக ஆட்சி தத்துவத்தை வலியுறுத்தும் மிகச்சிறிய அளவிலான கூட்டத்தினர் ரணில் விக்ரமசிங்கவின் நியமனத்தை சனநாயகத்தின் உன்னதமான விழுமியங்களுக்கு முரணானது என்ற வாதத்தை முன்வைக்கின்றனர். அது மறுக்க முடியாத தர்க்கபூர்வமான வாதமாகவே அமைந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மே ஒன்பதில் பசிலையும், ஜூன் ஒன்பதில் மஹிந்தவையும், ஜூலை ஒன்பதில் கோட்டாபாயவினையும் பதவியில் இருந்து இறக்குவதில் வெற்றி கண்ட கோட்டா கோகம போராட்டக்காரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் ஒன்பதில் ரணில் விக்ரமசிங்கவினையும் விரட்டியடிக்கப் போவதாக அண்மைய நாட்களில் பிரகடனம் செய்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களது காலக்கெடு வருவதற்கு முன்னரேயே அவர்கள் அனைவரையும் ஸ்ரீலங்காவின் சட்டத்திற்கு அமைவாக கைது செய்து சிறையில் அடைப்பதற்கான நடவடிக்கைகள் மிக மும்முரமாக முடுக்கிவிடப்பட்டுள்ளன. கடந்த மாதங்களில் போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர்கள் மட்டுமல்லாது போராட்டத்திற்கு ஆதரவாக கலந்து கொண்டவர்கள், போராட்ட களத்தை விடுப்பு பார்ப்பதற்கு போய் தங்களையும் முகப்புத்தகத்தில் போராளிகளாக பிரகடனம் செய்தவர்கள் உட்பட அனைவரும் தற்போது ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் அதிரடி நடவடிக்கைகளினால் மிகவும் உறைந்து போயுள்ளனர். பல மில்லியன் ரூபாய்களை இலங்கையின் சட்டத்திற்கெதிராக ஓர் இடத்தில் பதுக்கி வைத்திருந்த குற்றவாளிகளை கண்டறிந்து கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு பதிலாக போராட்ட வேகத்தில் சனாதிபதி மாளிகைக்குள் பிரவேசித்து அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பல மில்லியன் ரூபாய்களையும் மிக கவனமாக கணக்கெடுத்து காவல்துறையினரிடம் கையளித்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனை சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கின்றது ஸ்ரீலங்காவின் நீதி. ரணில் விக்ரமசிங்க அடுத்து இரண்டு வருடங்களுக்கு சனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்பு அரசியலமைப்பில் அவருக்கு வழங்கப்பட்ட தத்துவங்களின் அடிப்படையில் உடனடியாக அவசரகால சட்டத்தை பிரகடனப்படுத்தியுள்ளார். இது அரசியலமைப்பின் வழி நின்று ஆட்சி செய்யும் தலைவனின் தீர்மானம். அதேவேளை முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமேதையும் சட்டத்துறை பேராசிரியருமாக ஜி எல் பீரிஸ் அவர்கள் சனாதிபதி அவசரகால சட்டத்தை பிரகடனம் செய்தது தவறு என்றும் அறம் உரைத்திருக்கின்றார்.
கடந்த பல தசாப்தங்களாக அவசரகால சட்ட ஆட்சிகளின் கீழ் தமிழ் மக்கள் அடக்கி ஒடுக்கப்பட்ட போது அந்த ஆட்சிகளின் அமைச்சராக அரியணையில் இருந்த பேராசிரியருக்கு தற்போது தன்னால் முன்மொழியப்பட்ட டலஸ் அழகப்பெருமவை தோற்கடித்து ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க பிரகடனம் செய்துள்ள அவசரகால சட்டம் சிங்கள இளைஞர்களை வேட்டையாடத் தொடங்கிய போதுதான் இச்சட்டம் தவறானது என்ற ஞானம் வந்துள்ளது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவினை இடைக்கால சனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறச் செய்தது தன்னுடைய கட்சிதான் என்பதும் அதற்காக வேண்டிய வளங்களை பாய்ச்சியதும் அவரது எசமானர்கள்தான் என்பதும் தெரியாமல் இல்லை. ஒருவாறாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு உலகில் ஒருவருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் கிடைத்துள்ளது. புனித விவிலியம் வேதாகமத்தில் ஒரு வசனம் உண்டு, விலக்கப்பட்ட கல்லே மூலைக்கல்லாய் அமைந்தது என்று. இன்று இலங்கை தீவில் அது நிதர்சனமாகியுள்ளது. இன்றைய தினத்தில் வெளிவந்த செய்திகளின்படி சனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனக்குரிய இரண்டு வருட காலமும் பதவியில் முழுமையாக இருக்கப் போவதாக அறிவித்துள்ளார். அவருக்கு வாழ்த்துக்கள். ஏனெனில் யாழ்ப்பாணத்து யோகர் சுவாமிகள் சொல்வார், எப்பவோ முடிந்த காரியம் இனி ஒரு பொல்லாப்பும் இல்லை என்று. மகாபாரதத்தில் கீதை உரைத்த கண்ணன் அர்ஜுனனை பார்த்து கூறினான், நீ அறியாமையில் நான் செய்தேன் நான் செய்தேன் என்கின்றாயே, நீ கருவி மட்டும்தான், சகலத்திற்கும் காரணன் யானே. இது கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனின் அறியாமையை போக்க உரைத்தது. இலங்கையின் ராஜபக்ஷ குடும்பத்தினுள் ஒருவர் நிஷ்டையில் இருந்து கொண்டு நிர்ணயம் செய்கிறார். இது இந்நாட்டு மக்களை முட்டாளாக்க. ரணில் விக்ரமசிங்க சனாதிபதியாகியவுடன் அதனுடன் இணைந்ததாக பல நம்பிக்கை ஒளிக்கீற்றுகள் வீசப்போவதாக பல தரப்பினர் ஆருடம் கூறினர். சர்வதேச தரப்புகளும் கூட புதிய சனாதிபதியுடன் இணைந்து வேலை செய்வதில் தாங்களும் ஆர்வமாக இருப்பதாகவும் மகிழ்வடைவதாகவும் செய்திகளை வழங்கின. இதனை சம்பிரதாய மரபு என்று புரிந்து கொள்ள முடியாதவர்கள் வானத்தில் கோட்டை கட்டத் தொடங்கினார்கள். புதிய இடைக்கால ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவிற்கு நாட்டின் உடனடி பிரச்சினைக்கான எரிபொருட்களின் பற்றாக்குறைகளுக்கும் உணவு மற்றும் மருந்து பொருட்களின் நெருக்கடிக்கும் முன்னுரிமை கொடுப்பதா அல்லது கழுத்தை நெரிக்கும் சர்வதேச கடன் நெருக்கடிகளுக்கு தற்காலிக தீர்வொன்றினை காண்பதற்காக சர்வதேச நாணய நிதியத்திடம் பணிவதா அல்லது தன்னை பதவிக்கு கொண்டு வந்தவர்களின் ஆணைக்கு ஆடுவதா என்ற மும்முனை போராட்டம். அதற்கும் அப்பால் காலிமுகத்திடல் போராட்டக் குழுவினர்களுக்கு பணிவதா அல்லது அவர்களை பனி போல் கரைந்து காணாமல் போகச் செய்வதா என்ற மிகவும் சிக்கலான நிலைமை. பாவம் அவர், ஆப்பிளித்த குரங்கின் நிலை என்று சொல்வார்களே அதுபோல்.
இப்போது எழுந்துள்ள முதன்மையான கேள்விகள் பல. இலங்கை தீவின் எதிர்காலம் எவ்வாறு அமையப் போகின்றது? இத்தகைய நிலையில் தமிழ் மக்களின் இருப்பும் எதிர்காலமும் எவ்வாறு கட்டமைக்கப்பட வேண்டியுள்ளது? தமிழ் மக்களின் எதிர்கால செல்நெறியை தீர்மானித்து முன்னெடுப்பது யார்? இந்தியாவுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் இடையிலான உறவினையும் வெளியுறவு கொள்கையினையும் ஈழத்தமிழர்கள் சார்பில் யார் எவ்வாறு முன்னெடுப்பது? ஸ்ரீலங்காவின் நிகழ்காலமும் எதிர்காலமும் தனியே பொருளாதார காரணிகளினால் நெருக்கடிக்கு உள்ளாகியிருந்தால் அதனை எதிர்வு கூறக்கூடிய முறையில் தந்திரோபாய திட்டமிடல்களின் கீழும் மிகவும் துல்லியமாகவும் கட்டுப்படுத்தப்பட்ட முறைமையிலும் பாய்ச்சப்படும் நிதி வளங்கள் மூலமும் பொருத்தமான நிறுவனங்களை பொருளாதார கொள்கைகளையும் உருவாக்கி நிறைவேற்றுவதன் மூலமும் வெற்றிகரமாக கையாளலாம். ஆனால் ஸ்ரீலங்காவின் பிரச்சினை நீண்டு புரையோடி போயுள்ள பேரின தேசியவாத சிந்தனையாளர்களின் ஆதிக்கத்தினால் குரூரமடைந்துள்ளது. தீவு முழுவதையும் ஒரு நாடாக அணுக தவறிய தீர்க்க தரிசனமற்ற அரசியல் பார்வை காரணமாக தீவின் முழுமையான அபிவிருத்தி வாய்ப்புகள் முடக்கப்பட்டுள்ளன. தமிழர் தாயகத்தினுள் உள்ளடங்கிய தீவின் நீண்ட கடற்படுக்கையும் நிலப்பரப்பும் அப்பிராந்திய மக்கள் கொண்டிருந்த அறிவு வளமும் ஆற்றல்களும் யாவும் இன மேலாதிக்க குரோதமான கொள்கையின் கீழ் சட்டமுறையாக ஒடுக்கப்பட்டது. தமிழ் மக்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி அராஜகங்கள் யாவும் சட்டமுறையானதாகவும் நிர்வாக சுற்றறிக்கைகளினாலும் ஆணைப்படுத்தப்பட்டதாகவும் அரசியலமைப்பின் குறுக்கலான வியாக்கியானங்களினாலும் சட்டமேதைகளின் வார்த்தைகளினாலும் சொல்லாடல்களினாலும் நியாயப்படுத்தப்பட்டன. தமிழர்கள் மீதும் அவர்களின் வளங்கள், நிலங்கள், உற்பத்தி புலங்கள் ஆகியவற்றின் மீதும் அம்மக்கள் கொண்டிருந்த ஆளுமை உரிமை பெரும்பான்மை தேசிய அதிகார பீடங்களினாலும் அவர்களின் அடிநிலை ஏவலாளர்களாலும் திட்டமிடப்பட்டு மீறப்படும் போது சட்டம் மௌனமாகியது. நீதிமன்றுகளின் நாட்காட்டிகள் கூட கால நீட்சியை கணக்கிட மறந்து போனது. தமிழ் மக்களின் உரிமைகளை மறுத்து அவர்களை இல்லாமல் செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பதுகளில் இருந்த சிங்கள பேரினவாத அரசியல் தலைவர்களினால் கட்டமைக்கப்பட்ட பேரினவாதத்தினால் விதைத்த பொய்மைக்குள் சிங்கள வாக்காளர்கள் சிறை வைக்கப்பட்டனர். அவர்களின் பாமரத்தன்மையினையும் பயத்தினையும் மூலதனமாக கொண்ட அரசியல்வாதிகளில் ஒரு பகுதியினர் அறநெறி பிறழ்ந்த பேராசை இன்று ஒட்டுமொத்த நாட்டினையே மீள முடியாத கடன் பொறிக்குள்ளும் பொருளாதார சுமைக்குள்ளும் தள்ளியுள்ளது. இந்த பாரிய பொருளாதார நெருக்கடிக்கான முதன்மையான காரணங்களாக சக தேசிய இனத்தை ஒடுக்குவதற்காக தாங்கள் முன்னெடுத்த இனவாத பொருளாதார புறக்கணிப்புகளும் அந்த இனத்தினை அழிப்பதற்காக தாங்கள் நடத்திய மனிதாபிமானமற்றதும் நியமங்களை மீறியதுமான போரின் பெரும் செலவும் போர் முனைப்புகளில் போரால் கொள்ளையிடப்பட்டு பதுக்கப்பட்ட பாரிய அளவிலான நாட்டின் செல்வங்களும் என்பதனை ஏற்றுக்கொள்ளச் செய்யப்பட இன்று வரை எந்தவொரு சிங்கள தேசியவாத தலைவரும் முன்வரவில்லை.
இப்பொழுது தேசிய அரசு என்ற பெயரால் எல்லோரும் ஒன்றாக இணைந்து கல்லறைகளுக்கு வெள்ளையடிக்கும் கூட்டு முயற்சியில் ஈடுபட காரணம் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். புதிய இடைக்கால சனாதிபதியாக பதவியேற்ற ரணில் விக்ரமசிங்க இன்று வரை நாட்டினை இப்பெரும் பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீட்டெடுப்பதற்கான எந்தவொரு திட்டத்தினையும் மக்கள் முன் பிரகடனப்படுத்தி மக்களை ஒன்றிணைக்காமல் மேலும் மேலும் கடன் வாங்கி நாட்டின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யவும் வீதிகளில் நிற்கும் மக்கள் வரிசையினை இல்லாமல் செய்தால் பிரச்சினைகளும் தீர்ந்துவிடும் என்பது போலவும் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் மக்கள் பெரும் வறுமையினையும் இல்லாமையினையும் சமூக விரோத காரணிகளின் அச்சுறுத்தல்களையும் நாளாந்தம் கடுமையாக முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது வாகன எரிபொருளுக்காக வரிசையில் நாட்கணக்கில் வீதியோரங்களில் காத்திருத்தல் என்பது புதியதோர் அபாயத்தை உருவாக்கியுள்ளது. தங்கள் உந்துருளிகளுடன் இரவு பகலாக காத்திருக்கும் இளையோர் கூட்டமாக கூடியிருக்கும் தன்னியல்பாக ஏற்படக்கூடிய கும்பல் மனப்பான்மை காடைத்தனமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. வரிசையில் காத்திருக்கும் அமைதி போக்குடையோரும் பெண்களும் பாரிய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள தொடங்கியுள்ளனர். சமூகத்தில் புதிய வன்முறை அலைகளின் வருகைகள் பரவியிருக்கின்றன. பண்பாடற்ற வார்த்தைகளினால் அமைதி விரும்பிகளை அச்சுறுத்தி அவமானப்படுத்தி அகற்றும் செயற்பாடுகளை தடுக்க முடியாமல் பொது நிர்வாகத்துறையினரும் காவல்துறையினரும் சாட்சியாளர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அது அடுத்த கட்டமாக மோசமான நடத்தை பிறழ்வுகளுக்கும் வழிகோலும் அபாயம் காணப்படுகிறது. வெறுமனே எரிபொருள் பற்றாக்குறையையும் அதற்காக காத்திருத்தலும் பொருளாதார பிரச்சினை என்கின்ற பரிமாணத்திற்கும் அப்பால் சட்டம் மற்றும் சமூக நெறிகளை மீறி துணிகின்ற புதிய இளம் தலைமுறையினரை தோற்றுவித்துள்ளது. எரிபொருளினை கட்டற்ற முறையில் வழங்குவதன் மூலம் வரிசை முறையினை ஒரே நாளில் இல்லாது ஒழிக்கலாம். ஆனால் இந்த நெருக்கடி காலத்தில் உருவாகின்ற காடைத்தனமான குழு மனப்பான்மையில் இருந்தும் நடத்தை பிறழ்வுகளில் இருந்தும் பண்பாட்டு சிதைவுகளில் இருந்தும் சமூகத்தை மீட்டெடுக்க ஒரு தசாப்த காலம் தேவைப்படும். அந்நிய செலாவணி நெருக்கடி காரணமாக உணவுப் பொருட்கள் இறக்குமதி கட்டுப்பாட்டால் உணவுப் பொருட்களின் பதுக்கலும் விலை உயர்வும் அதிகரித்துள்ளது. உள்ளூரில் உள்ள சிறுகடை வியாபாரி தொடக்கம் பெரிய சந்தை தொகுதிகளை வைத்திருப்பவர்கள் வரை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளையடிக்கின்றனர். கட்டட நிர்மாணப் பொருட்கள் தொடக்கம் விவசாய உள்ளீடுகள் வரை ஒரு சாதாரண ஏழை குடியானவர்களுக்கு எட்டாத பொருளாக மாறிவிட்டன. ஆனாலும் உள்ளூர் விவசாயிகளின் உற்பத்திகள் மட்டும் பொருத்தமான அதிகரித்த மதிப்பினை பெற முடியாமல் தேங்கி அழுகி போகின்றது. சந்தையில் உள்ளூர் விவசாய பொருட்களுக்கு உயர்ந்த விலை கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும் போது அந்த மிகை லாபம் நடுவில் செயற்படும் தரகர்களின் பணப்பையினையும் நிரப்புகின்றது. சாதாரண குடியானவர் ஏமாற்றப்படுகின்றார். அங்கு கட்டற்ற சுதந்திர சந்தையின் சுரண்டற் கோட்பாடுகள் வினைத்திறனுடன் செயற்படுகின்றன. இத்தகைய நிலையில் வடக்கு கிழக்கில் உள்ள எமது சாதாரண குடியான மக்களின் நலன்களை பாதுகாப்பது யார் என்ற விடை தெரியா கேள்வி மேலெழுந்து நிற்கின்றது.
நாங்கள் எங்கள் சமூகத்திற்காக பொறிமுறையினை உருவாக்க வேண்டும். உணவு பாதுகாப்பு முறைமையினை கட்டியெழுப்ப வேண்டும். உள்ளூர் மக்களுக்கான உணவு இறைமையினை உள்ளூரிலேயே மீட்டெடுக்கும் சிறு முயற்சிகள் பரந்தளவில் முன்னெடுக்கப்பட வேண்டும். தன்னாட்சியும் இடைக்கால நிர்வாகமும் எங்களை ஒடுக்குகின்றவர்கள் தருவார்கள் என்று நம்புவதோ அல்லது அவர்கள் தரும் வரை காத்திருப்பதோ எந்த விதத்திலும் விவேகமானது அல்ல. ஒரு மக்கள் கூட்டம் தனது இருப்புக்கான சமூக நிறுவனங்களை உருவாக்குவதற்கு ஒடுக்கு முறை நாட்டின் சட்டங்களில் கூட வாய்ப்புகள் உண்டு, ஓட்டைகளும் உண்டு. நாங்கள் தான் கண்டறிந்து பயன்படுத்த வேண்டும். எங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கூட்டுறவு இயக்கங்களையும் அமைப்புகளையும் நாங்கள் வலுப்படுத்த வேண்டும். கூட்டுறவின் அமைப்பு ரீதியான நியமனங்கள் நெகிழ்ந்து கொடுக்க முடியாமல் போனால் கூட்டுறவு சித்தாந்தத்தினால் செறிவூட்டப்பட்ட வரையறுக்கப்பட்ட கூட்டு பங்கு தொகுதி கம்பெனிகளையும் எல்லோரும் இணைந்து உருவாக்கலாம். எல்லைகள் கடந்து வாழும் தமிழ் சமூகத்தின் நிதி வளங்களையும் ஆற்றல்களையும் அடித்தளமாக கொண்டு தங்களது அபிவிருத்தி முன்முயற்சிகளை நிலைநிறுத்தலாம். அடுத்த வினாவினை அடுத்து வரும் கட்டுரையில் விவாதிப்போம்.